மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயரை அருட்பொழிவு செய்யும் திருப்பலி மன்னார் மடு திருத்தலத்தில் இன்று நடைபெற்றது. திருச்சபையின் அடிப்படையானதும் அத்தியாவசியமானதுமான நற்செய்தியை பரப்பும் பணிகளுள் ஒன்றான ஆயர் பணியை ஏற்கும் இந்த அருட்பொழிவு திருப்பலி முக்கிய திருச்சடங்காக கருதப்படுகின்றது.
தூயாவியாரின் பெயராலே.
அருட்பொழிவு திருப்பலியில் பரிசுத்த பாப்பரசரின் இலங்கைக்கான பிரதிநிதி கலாநிதி பிரையன் உடைக்வே ஆண்டகை, கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை, அனைத்து மறைமாவட்ட ஆயர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அரசியல் பிரதிநிதிகள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள், பொதுமக்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். அருட்பொழிவு பெறும் பேரருட்தந்தை திருநிலைப்படுத்தலை வழங்கவிருக்கும் ஆயரான இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை முன்னிலையில் அனுப்பி வைக்கப்பட்டதுடன் மன்னார் மறைமாவட்டத்தின் குருமுதல்வர் பி கிறிஸ்தநாயகம் அடிகளார் தேர்வுநிலை ஆயரை திருநிலைப்படுத்துமாறு
சிறந்த நிலைக்கு நம் சகோதரர் உயர்த்தப்படப் போகிறார் என சிந்தியுங்கள். ஒருவர்
மன்னார் மறைமாவட்ட
திருநிலைப்பாடு அளிக்கும் ஆயரிடம் பரிந்துரைத்தார்.
அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் என்னும் இம்மறைப்பணியாளரை ஆயராக திருநிலைப்படுத்துமாறு உங்களை வேண்டுகின்றது.
பின்னர் திருநிலைப்பாடு அளிக்கும் ஆயர் அந்த பரிந்துரையை கேட்டதுடன் ஆயர் நியமனத்துக்கு அத்தாட்சியான திருத்தந்தையின் திருத்தூது ஆணை மடலை வாசிக்குமாறு கூறினார். திருநிலைப்பாடளிக்கும் ஆயரால் தேர்வுநிலை ஆயரிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட நிலையில் புதிய ஆயரும் இவற்றையெல்லாம் செயற்படுத்துவதாக நேர்மையுடனும் தாழ்ச்சியுடனும் விருப்புறுதியுடனும் பதிலளித்தார்.
நீர் உமது உயிர் உள்ளளவும் நிறைவேற்ற விரும்புகிறீரா? விரும்புகிறேன்.
பின்னர் தேர்வுநிலை ஆயர் நெடுஞ்சான் கிடையாக தரையில் படுத்ததும் புனிதர்களின் மன்றாட்டு மாலை சொல்லப்பட்டது. அருட்பொழிவு செய்யும் ஆயர் புதிய ஆயரின் தலைமீது தமது கையை வைத்து அருட்பொழிவு செய்த பின்னர் ஏனைய ஆயர்களும் அவ்வண்ணமே செய்தனர். பின்னர் நல்லாயன் இயேசுவைப் போல் தம் ஆடுகளுக்காக உயிரையே தரும் துணிச்சலையும் பேரன்பையும் பெற திருநிலைப்பாடளிக்கும் ஆயர் தேர்வுநிலை ஆயரின் சிரசின் மீது நற்செய்தி நூலை வைத்து அருட்பொழிவு மன்றாட்டை கூறினார்.
Christ, the Spirit given by him to the holy apostles who founded the church.
திருச்சபையின் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் தொடக்கம் இருந்து வரும் சடங்காக திருநிலைப்பாடளிக்கும் ஆயர் புதிய ஆயரின் தலையில் கிறிஸ்தும எண்ணெயை ஊற்றி அவரை திருப்பொழிவு செய்து நற்செய்தி நூலை வழங்கினார். அருட்பொழிவு செய்த ஆயர் புதிய ஆயருக்கு நம்பிக்கையின் முத்திரையாக மோதிரத்தையும் புனிதத்துவ பேரொளியின் அடையாளமான தலைச்சீராவையும் திருச்சபையை ஆண்டு வழிநடத்தும் ஆயர் பணியின் அடையாளமாக மேய்ப்புக்கோலையும் வழங்கினார். அருட்பொழிவு செய்யப்பட்ட ஆயரை ஏனைய ஆயர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அன்போடும் பணிவோடும் வரவேற்றதுடன் திருத்தந்தையின் ஆணைப்படி நடைபெற்ற ஆயர் அருட்பொழிவுச் சடங்கு இனிதே நிறைவேறியதென்பதை அனைத்து ஆயர்களும் இணைந்து கையொப்பமிட்டு உறுதி செய்தனர். பின்னர் புதிய ஆயரான அந்தோனிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தனது கன்னி ஆசியை வழங்கியதுடன் திருப்பலியின் தொடர்ச்சி புதிய ஆயரின் தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
என் அன்பான மறை சாட்சியத்தின் மன்னார் மாவட்ட இறை மக்களே, எனது இரு கரங்களான அருமையான அருட்தந்தையர்களே, துறவியர்களே, நீங்களே எனது சொத்து. உங்களுக்காகவே ஆண்டவர் என்னை அழைத்துள்ளார். எனது பணியின் மகத்துவம் நீங்களே, எனது பணியின் ஆதாரமும் நீங்களே. நீங்களே எனது பணியின் மையம். எமது மறை மாவட்டத்திற்காகவும் உங்கள் ஒவ்வொருவரின் விசுவாச வாழ்விற்காகவும் தொடர்ந்து என்னை முழுமையாக கையளிக்கின்றேன். எம் மத்தியில் எவ்வித வேறுபாடுமின்றி இயேசுவின் பெயரில் ஒன்றிணைந்து ஒரே கத்தோலிக்க குடும்பமாக பயணிப்போம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு புதிய மறைமாவட்டமாக மன்னார் மறைமாவட்டம் உருவானதிலிருந்து நாற்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மன்னார் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அந்தோனிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை ஆயராக அருட்பொழிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.